நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா salem பனமரத்துப்பட்டிங்க. salem rasipuram byepassலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பனமரத்துப்பட்டின்ற ஊரில் இருக்கிற, அதுவும் ரோட்டு பாயிண்டில் இருக்கிற 2 பிளாட்டு தாங்க சேல்ஸ் வந்திருக்கு. பிளாட்டோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1800 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட்டுங்க, 1400 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட்டுங்க. 2 பிளாட்டு சேல்ஸ் வந்திருக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் என்னன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1200 ரூபா சொல்கிறாங்கங்க. நீங்கள் நேரில் உட்காந்து பேசுகிறப்ப கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. நம்ம இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், பஸ்ஸு போகிறது வந்து க்ளீனாக தெரியுங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. நாங்கள் பாருங்கள், பஸ்ஸு போகிறது ரோடு பாயிண்ட்லேயே தாங்க இருக்குது. இம்மிடியட் சேலுங்க. அதனால் கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னாக்கா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம் விற்கணும், இல்லை வேறு ஏதாவது இடத்துல நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கொடுங்க. நாங்கள் சிறப்பாக உங்களுக்கு பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.